சரிங்க.
இன்னைக்கா இன்னைக்கு வந்து நம்ம உனக்கு லிப்பாம் செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு நல்லா பீட்ரூட்டை அரைச்சி
ம். ஆமாம். ஓகே.
நல்லா ரெண்டு தடவை வடிகட்டினேன். இது மூணாவது தடவை வடிகட்டியாச்சு.
ஓகே.
இது நல்லா அது இப்படி நல்லா கொதிச்சு வரட்டும்.
ம்.
அடுத்து காட்டுறேன். ஆ ஸ்கூலுக்கு
ஸ்கூலுக்கு இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ஸ்கூலுக்கா வா பார்ப்போம்.
ம்.
நல்லா சுட சுட சாப்பாடு,
ஓகே.
நல்லா சூடான ஆவி பறக்க சோறு
சூப்பர்.
சமீருக்கு போட்டுக்கிறோம்.
ம்.
அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்து உனக்கு வந்து கீரை,
ஓகே.
ஸ்கூலுக்கு வந்து உனக்கு கீரை, சமீருக்கு வந்து பருப்பு.
ம். ஓகே.
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஐயோ குக்கர் இன்னைக்கு வந்து நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், பீக்கிங்காய் பொரியல், நல்லா வெங்காயம் மிளகா வத்தல்லாம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு அப்புறம் ரசம்.
ம். ம். ஓகே. ம். சூப்பர். சூப்பர்.
இன்றைக்கி சமையல் அவ்வளோதான்.
ஓகே.
இந்த லிப்பாம் ரெடி ஆகட்டும்.
ம்.
அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். ரெடியான பிறகு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.